மித்தனிய பகுதியில் மீட்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களுக்கான இரசாயனங்களுக்கும் தமக்கும் தொடர்பு இருப்பதாக ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மறுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஊடக பிரிவு குறித்த செய்திகள் போலியானது என்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஊடக பிரிவு குறித்த செய்தி போலியானவை என்று அறிவித்துள்ளது. மித்தனிய பகுதியில் ஐஸ் போதை தயாரிப்பதற்கு கொண்டு வரப்பட்ட இரசாயனங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருந்தார். எனினும் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாமல் ராஜபக்ச தரப்பு நேரடியாக மறுப்பு தெரிவித்துள்ளது. ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பில் நாமல் ராஜபக்ச அவர்களின் ஊடக பிரிவு தெளிவுபடுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ராஜபக்சர்களுக்கு எதிராக வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. எல்ல பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து ஓட்டுநரின் இரத்த மாதிரிகளை பரிசோதனைக்காக அரசு பகுப்பாய்வு செய்வதற்காக அனுப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த இரத்த மாதிரிகள் இன்றைய தினம் அனுப்பப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விபத்து நடந்த நேரத்தில் ஓட்டுநர் போதைகளுடன் இருந்தாரா என்று பரிசோதிப்பதற்காகவே இந்த ஒரு இரத்த மாதிரி பரிசோதனை செய்யப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இராவண எல்ல வனப்பகுதியில் கடந்த வியாழக்கிழமை ஆயிரம் அடி பள்ளத்தாக்கில் விழுந்த பேருந்தில் முப்பத்தி நான்கு பேர்களில் பதினைந்து பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்ததாகவும் ஒரு பயணி காணாமல் போயிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்துக்கு சென்றால் இந்த நாட்டுக்கு நல்லது என்று தான் நினைப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இன்றைய தினம் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார். ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதில் அளிச்சிருக்கிறார். ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்லக்கூடிய திட்டங்கள் உங்களிடம் இருக்கின்றதா என்று கேட்ட கேள்விக்கு தான் அவர் அவ்வாறு பதில் கூறியிருக்கிறார். இதுவரைக்கும் அவ்வாறான ஒரு திட்டம் எங்களிடம் இல்லை. அதே நேரத்தில் நேரம் வருகின்ற பொழுது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்வார் என்ற ஒரு பதிலை அவர் கூறியிருக்கின்றார். பார்க்கலாம், எதிர்காலங்களில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்வாரா இல்லையா என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த எல்ல வெள்ளாய பிரதேசத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கு பிற்பாடு சட்டம் மிக கடுமையாக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருக்கின்ற இந்த மேலதிகமான பார்ட்ஸுகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் இந்த தேவையில்லாத இந்த ஒலி எழுப்புதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் முற்றாக கட்டுப்படுத்துவதற்கு சட்டத்தை கடுமையாக இருப்பதாக நாளை முதல் இந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான திட்டங்களை கொண்டு வருவதாக இன்றைய தினம் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைய தினம் இந்த செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.